ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரசர் பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம், தமிழ் விளக்கம் பார்த்துட்டு வரோம். இதில் திருத்தில்லையில் 5. அவர் திருக்கழிப்பாலையிலிருந்து மனசு கேட்காம இவர் பால் இச்சை கொண்டு சிவபெருமான் இச்சை கொண்டு திருத்தில்லையில் வந்து பாடிய பதிகம் தான். இதில் போன பதிவில் 4 பார்த்தோம், இது 5. திருச்சிற்றம்பலம். திருத்தில்லையில் தங்கிய திருநாவுக்கரச பெருமான் இரண்டாவது பதிகமாக இத்திருப்பதிகத்தை பாடியாரில்லார். திருமுறையில் 6ல் 1, பெரிய திருத்தாண்டகம், பெரிய புராணம் 175. திருச்சிற்றம்பலம். அரியானை அந்தணர் தம் சிந்தை யானை அருமறையின் அகத்தானை அணுவை யார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தங்கோனை மற்றைக் கரியானை நான்முகனை கனலை காற்றை கனைக்கடலை குளவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும் பற்ற புலியூர் ஆனை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. புறம்பொருள் கொண்டு அறியும் நிலையிலும் தன்னிலையிலும் உயிர் அறிவினாலும் அறிவதற்கு அரியவர். அங்கனம் அரியனான அவன் தில்லைவாழ் அந்தணரின் சிந்தையில் எளியவனாய் உள்ளான். சிறந்த நான்மறைகளின் உட்பொருளாவான். அணுவினை போன்று மிக்க நுண்ணியன், எவராலும் அறிந்து கொள்ள முடியாதவராகவும் தத்துவமாக விளங்குபவன். தேன் பால் போன்ற இனிமையானவன். தானே தனித்து நின்று அறியாமையாகிய இருளை நீக்கி மெய்ஞான பேரொளியாக விளங்குபவன். விண்ணவர்க்கு தலைவன் திருமால் நான்முகன். தீ காற்று ஒலிக்கும் கடல் உயர்ந்த மலை போன்ற பெரியவனை பெரும் பெற்ற புலியூர் என்னும் சிறப்பு கொண்ட தில்லையின் திகழும் பேரொளியாக விளங்குபவனும் தில்லையில் திகழும் பெருமானை போற்றி புகழாத நாட்களெல்லாம் நாம் மண்ணுலகில் பிறவாத நாட்களாகும். பிறந்தும் பயனற்ற நாட்கள் என்று நாவுக்கரையர் குறிப்பிடுகிறார். விளக்கம் பார்த்தீங்கன்னா, அரி என்ற சொல் சிறந்த மங்கள சொல். இச்சொல்லிற்கு பொருள்கள் உள்ளன. சிவன், திருமால், இந்திரன், சூரியன், சந்திரன், சிங்கம், குதிரை, வடிவு, மென்மை, கண், ஒளி, சக்கரம், நெருக்கம், பொன், காற்று, தீ, கடல், மலை, மாலை, மழைத்தூவல், அழகு. இப்பொருள்கள் பல இத்திருப்பாடல்களில் வந்துள்ளன. இத்தனை துணை பொருள்களும் பெருமானின் பெருமைக்குள் அடங்கும். அணுவை யாருக்கும் தெரியாது என்பதற்கேற்ப கலந்து நின்ற பெரியானை என்று கூறிய அழகு.
கற்றானை கங்கைவார் சடையான்றானை காவேரி சூழ் வலம் சுழியும் கருதினானை அற்றாருக்கும் அளந்தாருக்கும் அருள் செய்வானை ஆரூரு புகுவானை அறிந்தோமன்றே. மற்றொரு தன்னொப்பர் இல்லாதானை வானவர்களைப் பொழுதும் வணங்கி ஏத்த பெற்றானை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவபெருமான் கல்லாத கலையே இல்லை. அனைத்தையும் கற்றவன், கங்கையை சடையில் வைத்தவன், காவேரி ஆற்றால் சூழப்பெற்ற திருவலஞ்சுழி என்னும் தலத்தை விருப்போடு கருதியிருப்பவன், வறியவர்களுக்கும் அல்லோலுற்றோருக்கும் அருள் செய்பவன், திருவாரூரை விரும்பி உறைபவன், தனக்கு ஓமை இல்லாதவன், விண்ணோரால் எப்பொழுதும் வணங்கி போற்றப்படுபவன், பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பேசா நாளே. புலிக்கால் முனிவருக்கு சிறந்த உறைவிடமாக thillai இருந்ததால் பெரும் பற்ற புலியூர் எனப்பட்டது. கருமானின் உரிய தலை உடைய விக்கி கனைக்கழல்கள் கலந்தொலிப்ப அனல் கையேந்தி வருமான திரள் தோள்கள் மட்டித்தாட வளர்மதியம் சடைக்கணிந்து மானோர் நோக்கி அருமான வான்முகத்தாலமர்ந்து காண அமரக்கான முடிவணங்க ஆடுகின்ற பெருமானே பெரும் பற்றற்ற புலியூரானே பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவபெருமான் யானையின் தோலை உரித்து போர்த்தியவர். கால்களில் கழல்கள் ஒலிக்கும் நிலையினர். தீயினை கையில் ஏந்தி பெருமையான தோள்களை வீசி ஆடலை கொள்பவர். வளர்மதியை சடையில் கொண்டவர். அதே சடையில் கங்கையும் தாங்கி விண்ணவரை வணங்கச் செய்து தம்மை ஏத்துமாறு திருநடனம் புரிபவர். அவர் பெரும் பற்ற புலியூரில் இருப்பவர். அப்பெருமானை பற்றி பேசாத நாட்கள் பிறவி பயனை கிட்டியதாக கூற முடியாது. அவை வெற்று நாட்களே. அருந்தவர்கள் தொழுதேத்தும் அப்பன் தன்னை அமரர்கள் தம் பெருமானை அரணை மூவா மருந்தமர்க்கு அருள் புரிந்த மைந்தன் தன்னை மறிக்கடலும் குளவரையும் மண்ணும் விண்ணும் திருத்தொலிய தாரையும் திசைகளிட்டும் திருச்சுடர்கள் ஓரிரண்டும் பிறவுமாய பெருந்தகையை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவபெருமான் சிறந்த தவசீலர்களால் போற்றி புகழப்படும் பெரும் தலைவர் விண்ணவர் பெருமான் அரணாகவும் முப்பு பெறாத அருமருந்தாகவும் இருப்பவர். விண்ணவருக்கு அருள் புரிந்தவர். கடலும் மலையும் மண்ணும் விண்ணும் விண்மீன்களாக திரிசூடர்களான சூரியன் சந்திரனாகவும் பிறவாக விளங்குகின்ற பெருந்தகையாளர். அவர் பெரும் பற்ற புலியூரில் உறைபவர். அவரை பேசா நாளெல்லாம் பிறவா நாட்களாகும்.
அருந்துணையை அடியார் தம் அல்லல் தீர்க்கும் அருமருந்தை அகநாளத் தகத்துள் தோன்றி வருந்துணையும் சுற்றமும் பற்றும் விட்டு வான்புலங்கள் அகத்தடக்கி மடவாரோடும் பொருந்தனை மேல் வரும் பயனை போக மாற்றி பொது நீக்கி தனை நினைய வல்லோருக்கென்றும் பெருந்துணையை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவபெருமான் அனைவருக்கும் கிடைத்தற்கரிய சிறப்பான துணையாக திகழ்பவர். அடியார் தம் அல்லலை தீர்க்கும் அருமருந்தாக விளங்குபவர். அகன்று விரிந்து பரந்தும் உலகத்துள் தோன்றியோருக்கு அருந்துணையாக இருப்பவர். சுற்றமும் பற்றும் இல்லாமல் கொடிய ஐம்புலன்களை அடக்கி மகளிரோடும் வரும் பயனையும் நன்னிலையாக்கி தன்னை பொது நீக்கி அந்நினைய வல்லாருக்கு என்றும் பெருந்துணையாய் விளங்குபவர். பெரும் பற்ற புலியூராரே அவரை பேசாத நாள் நாம் பிறவா நாளே ஆகும். கரும்பமரும் மொழிமடவாள் பங்கன் தன்னை கனவயிர குன்றனைய காட்சியானை அரும்பரும் பூங்கொன்றை தாரானா தன்னை அருமறையோர் ஆரங்கு மாயினானை சுரும்பு மருங்கடி பொழில்கள் சூழ்ந்தென்னாரூர் சுடற்கொழுந்தை துளக்கில்லா விளக்கை மிக்க பெரும் பொருளை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளாம். சிவபெருமான் கரும்பனைய மொழி பேசும் உமையை ஒரு பாகமாக கொண்டவர். வைரக்குன்று போன்று வெண்மையாய் திகழும் திருநீற்று மேனியாக காட்சியளிப்பவர். அரும்பு மலரும் பூங்கொன்றை தன் கழுத்தில் மாலையாக சூடியவர். வேத நான்கினோடு 6 அங்கம் ஆயினர். வண்டுகள் இசைக்கும் பூம்பொழில்கள் சூழ்ந்துள்ள திருவாரில் ஜோதி சுடராய் திகழ்பவர். எந்நிலையிலும் அசைவு கொள்ளாத விளக்கின் ஒளி போன்றவர். அவர் பெரும் பற்ற புலியூரில் எழுந்தருளியுள்ளார். அப்பெருமானை பேசாத நாளே பிறவா நாளே. வரும் பயனை எழு நரம்பின் ஓசையானை வரை சிலையானவர்கள் முயன்ற வாலி அரும்பயம் செய்ய அவுணர் புறமெறிய கோத்த அம்மானை அலைக்கடல் நெஞ்சைன்றானை தன்னை சுரும்ப மருங்க குழல்மடற் கடைக்கண் நோக்கில் துளக்காத சிந்தையதார் துறதோருள்ள பெரும்பயனை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் நாம் பிறவா நாளே. சிவபெருமான் 7 நரம்புகள் வாயிலாக வரும் இசைப்பயனை கேட்டு மகிழ்கின்ற இனிய பண்பினர். விண்ணோரை அச்சுறுத்தி 3 அரக்கர்களின் புறங்களை அழிக்க மேருமலையை வில்லாகவும் திருமாலை அம்பாகவும் வாயுவை சிறகாயும் தீக்கடவுளை முனையாகவும் தொடுத்தெரித்தவர்.
அலைக்கடலில் தோன்றிய ஆலகால நஞ்சினை எடுத்துண்டு கண்டம் கறுத்தவராயினர். வண்டுகள் மொய்க்கும் கூந்தலையுடைய மடவாரின் கடைக்கண்ணிற்கு ஆட்படாத சிந்தையுடைய துறவியரின் உள்ளத்தில் உறைபவர். அவர் பெரும் பற்ற புலியூரில் மேவுபவர். அவரை பேசாத நாளெல்லாம் நாம் பிறவா நாட்களே. காரனை யுரியிருவை போர்வையை யானை காமுறு பூங்கச்சியை கம்பன் தன்னை ஆரேனும் அடியவர் கனியான் தன்னை அமரர்கள் அறிவுரிய அளவினானை பாரோரும் விண்ணோரும் பணிய நட்டம் பயில்கின்ற பரஞ்சுடரை பானை எண்ணில் பேரானை பெரும் பற்றற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் நாம் பிறவா நாளே. சிவபெருமான் யானையின் தோலை உரித்து மேனிக்கு போர்வையாக கொண்டவர். அனைவரும் விரும்பும் முறையில் பல நன்மைகளை வழங்கி கட்சியில் திருவேகம்பன் ஆனவர். எவ்வித வேறுபாடுமின்றி அனைத்து அடியார்களையும் ஒரே தன்மையினார் பாவித்து அருள்பாலிக்கும் தன்மையினார். அமரர்கள் அறிவறியார் மண்ணுலக மக்களும் விண்ணவரும் பணிந்து போற்ற திருநடனம் புரிபவர். பரஞ்சுடராய் பரம்பொருளாகி எண்ணற்ற திருப்பெயர்களை தாங்கி விளங்குபவர். அவர் பெரும் பெற்ற புலியூரில் உறைபவர். அவரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அடியார் பெருமக்களுக்கு என் நிலையிலும் உயர்வு தாழ்வோ வறுமையோ செல்வமோ ஆணோ பெண்ணோ எவ்வித ஏற்றத்தாழ்வும் பாராது பெருமான் பெருமைப்படுத்தவர். ஆரேனும் அன்பு செய்யின் அங்கே தலைப்படும் கான் என்பதொன்றோ நம் ஆன்றோர் திருவாக்கு. இறைவனுக்கு ஒரு பெயரல்ல, பல பெயர்களா ஆயிரம் நாமங்கள் உண்டல்லவா. முற்றாத பால்மதியும் சூடினானை மூவுலகத்தானை முதல்வன் தன்னை செற்றார்கள் புறமூன்று செற்றான் தன்னை திகழொலியை மரகதத்தை தேனை பாலை குற்றாலம் அமர்ந்துரையும் குழகன் தன்னை கூத்தாட வல்லானை கோனை நாணம் பெற்றானை பெரும்பெற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவபெருமான் முற்றாத இளம்பிறை சூடியவர். மூன்று உலகக்கு தனி ஒருவனாக நிற்பவர். தகைத்து நின்ற புறமூன்றினை அழித்தவர். திகழ் ஒளியினர் மரகத மேனியினர் தேனையும் பாலையும் ஒத்தவர். குற்றாலத்தை விரும்பி உறையும் பண்பினர். ஆண்டும் திருக்கூத்தாடி உயிர்களுக்கு பேரின்பத்தை தருபவர். நல்லாணம் பெற்றவர். அவர் பெரும் பெற்ற புலியூரை மேவுபவர். அவரை பேசாத நாட்கள் பிறவா நாட்களே. இரு சபைகளையும் ஈண்டு குறிக்கிறார் ஆளுடைய அரசர். ஒன்று பொற்சபை thillai, பிறிதொன்று சித்திர சபையான திருக்குற்றாலம். இரும் பெரும் சபைகளின் சிறப்புகளை குறிக்கும் அழகே தனி அழகு. காரொளிய திருமேனி செங்கண்மாலும் கடிக்கமல திருத்தவனும் காணா வண்ணம் சீரொளிய தற்பிழம்பாய் நின்ற தொல்லை திகழொளியாய் சிந்தனையை மயக்கம் தீர்க்கும் ஏரொளியை இருநிழலும் விசும்பும் மண்ணும் விண்ணும் ஏழுலகம் கடந்தண்ட தப்பா நின்ற பேரொளியை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. காரொளி வண்ணனும் தாமரை மலர் உறைவானும் காணாவண்ணம் சிறப்பான அனல் பிழம்பாய் நின்ற பெருமான் மனதில் தோன்றும் அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞான ஒளியாவார். பூ உலகம் விண் விண்ணவர் உலகம் என்று ஏழு உலகம் அண்டங்களை கடந்த பேரொளியாவார். அவர் பெரும் பற்ற புலியூரில் உறைபவர். அவரை பேசாத நாட்களெல்லாம் நாம் பிறவா நாட்களே. பெருமானை சீரொளி, திகழொளி, ஏரொளி, பேரொளி என ஒளிவினராய் குறித்தல் இதில் சிறப்பாகும். திருச்சிற்றம்பலம்.